ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் சுக்கிரன், ஆண்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் சிம்ம ராசியில் இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவி எப்பேற்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிம்ம ராசி சூரியனுடைய வீடு சிம்மம். சிம்மத்தில் சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கணும். வாழ்க்கை துணை அழகானவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம். நிர்வாக திறமை மிக அதிகமாக இருக்கக்கூடிய மனைவி, சம்பாதிக்கக்கூடிய, வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடியவராகவோ அல்லது சம்பாதிப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருக்கக்கூடியவராக இருப்பாங்க. செல்வ வளம் மிக்கவர்கள், செல்வ வளம் மிக்க ஒரு குடும்ப பின்னணியிலிருந்து வரக்கூடிய அமைப்பு இருக்கும். மனைவியால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசாங்கத்தில் அரசு ஊழியராக இருக்கக்கூடிய வாய்ப்பும் அல்லது அரசியலில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க அல்லது அரசு பதவி பெற்றவங்க, அரசு பதவியில் இருக்கிறவங்க, அதே போல் இருக்கிறவங்களா இருக்கலாம். அல்லது இதே போன்ற ஒரு பின்புலத்தில் இருந்து வந்தவர், அவங்க குடும்பத்தில் இது மாதிரி ஒரு பின்புலத்தில் இருப்பாங்க. அப்போ ஒரு நிர்வாக திறமை மிக்க ஒரு வாழ்க்கை துணை, நல்ல உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உழைப்பாளிகளாக இருக்கக்கூடியதுக்கு வாய்ப்பு இருக்கும். வேலைன்னு வந்துட்டால் ரொம்ப பெருசாக அதில் முழு மூச்சுடன் முழு ஈடுபாடுடன் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிர்வாக திறமை ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ சொன்னதில் எதுவுமே இல்லை அப்படின்னு இருந்தால் கூட ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்ணணும் இல்லையா, அந்த குடும்ப நிர்வாகத்தை ரொம்ப பெருசாக நிர்வாகம் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஆளுமை ரொம்ப அளப்பரியதாக இருக்கும். இதை போன்ற அமைப்புடைய மனைவி தான் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். சிம்மம் என்றாலே சூரியன். சூரியன் ஒரு வெப்ப கிரகம், நெருப்பு. நெருப்பு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன். சுக்கிரனாலே அழகு, சுக்கிரனாலே கவர்ச்சி, சுக்கிரன் என்றாலே இன்பம், சுக்கிரன் என்றாலே பணம், சுக்கிரன் என்றால் கனவு, கற்பனை, இதெல்லாம் நிறையா சொல்லிட்டே போகலாம். இது அனைத்தும் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை. ஆனால் அது எல்லாம் நெருப்பு மாதிரி இருக்கும்.
அது நெருப்பு மாதிரி இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய நிர்வாக திறமை தான் அதேமாரி வெளிப்படும். மிகப்பெரிய ஆளுமை. உங்களை விட உங்களுடைய மனைவியின் அடையாளம் பெருசாக இருக்கும். ஜோதிடத்தை வகுத்த நம்முடைய ஞானிகள் ஒரு சில மாறாத கடமையை வந்து கொடுத்துருக்குறாங்க ஒவ்வொரு கிரகத்துக்கும். சுக்கிரனுக்கான கடமை அப்படின்னா நிறையா இருக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து அரசியல் அமைப்பு அப்படிங்கிற இதே போல் வந்து மக்களாட்சி தத்துவம் கிடையாது, மன்னராட்சி. ஒரு ராணி ஒரு நாட்டை வந்து ஆண்டவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு பெண் ஆண்ட சாம்ராஜ்யங்கள்லாம் இருக்குது. அவங்கக்கிட்ட வந்து அந்த அதிகாரமும் அந்த ஆளுமையும் அந்த நிர்வாக திறமையும் இருந்தால் மட்டுமே அந்த நாட்டை வந்து ஆள முடியும் இல்லையா? இதை இந்த காலத்துக்கு நீங்கள் வந்து அப்படியே பொருத்தி பார்த்துக்கணும். அதனால தான் வந்து தனிப்பட்ட முறையில் சுக்கிரன் இருந்தால் இந்த விஷயம், அவங்க கூட வேறு கிரகங்கள் சேர்ந்து இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். சூரியன் என்னாலே உங்களுடைய மனைவியினுடைய அந்த நிர்வாகம், அந்த நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த அவங்க செய்யக்கூடிய நிர்வாகத்தினுடைய திறமை, அந்த திறமையை பார்த்துட்டே உங்களுக்கு வந்து சின்னதாக வந்து ஒரு மனசுக்குள்ளார வந்து ஒரு அச்சம் வந்துடும். உண்மை அதுதான். அந்த அளவுக்கு வந்து ஒரு நிர்வாக திறமை இருக்கும், ஆளுமை மிக்கவராக இருப்பாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, அந்த நேர்கொண்ட தன்மை, தைரியம் எல்லாமே இருக்கும். அச்சமில்லாத ஒரு நபராக இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். ஞானம், புத்திசாலித்தனம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த பெண்மைக்கே உள்ள சில விஷயங்கள் அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், குறைவாக தான் இருக்கும். பிறப்பு ஜாதகத்தில் சிம்மராசியில் சுக்கிரன் அமையப்பெற்ற ஆண்களுக்கு மிகப்பெரிய ஒளி பொருந்திய அடையாளம் படுத்தக்கூடிய, அடையாளத்தை தரக்கூடிய ஆளுமை மிக்க செல்வ வளம் கொண்ட ஆதாயத்தை தரக்கூடிய வாழ்க்கை துணை அமையும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.